ஏய், பலூன் காட்டுறதுல எனக்கு போட்டியா? யார்டா அவ? பலூன் காட்டுறதுல எனக்கு போட்டியா வந்து நிக்கிற?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த மூஞ்சி இந்த மூஞ்ச மட்டும் தான் பார்க்கணும்.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
உங்களோட தான் பாத்துட்டு இருந்தேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
வேற எந்த மூஞ்சியும் பார்க்க கூடாது. அப்படி இந்த மூஞ்சி வேற எந்த மூஞ்சியாவது பார்த்துச்சு அப்படி இந்த மூஞ்சி குழப்பிடுவேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
என்னுடைய கெஸ்ஸிங் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா இவளோட ஆள் இல்லாட்டா ஹஸ்பண்டு எவா இருந்தாலும் சரி கண்டிப்பாக இவளோட மூஞ்சை தவிர எல்லாத்தையும் பார்ப்பான். ஏன்னா அவள் வந்து மூஞ்சி வந்து பார்க்குற மாதிரியே இல்லை, மற்றது எல்லாமே பார்க்குற மாதிரி வச்சுருக்கா.
ஏய் என்னடா இது, மூஞ்சி பாக்குற மாதிரியே இல்ல? மூஞ்சாடா முக்கியம், படத்தை பாரு.
Not bad, not bad. Now you.
Once more! Once more! Once more!
என்ன இது?
முதல்ல பார்த்த பொண்ணு வந்து டாகி ஸ்டைல் ட்ரை பண்ணுது போல். ஏன்னா அந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த போஸை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஆனால் ரெண்டாவது வந்த பொண்ணு, ஐயோ அந்த இஞ்சி இடுப்பழகி சாங் இருக்கு தெரியுமா, அந்த சாங் வந்து இந்த பொண்ணுக்கு தான் நூறு சதவீதம் அப்படி பொருத்தமாக இருக்கும்.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ பழகி.
எல்லா பொண்ணுங்களும் ரீல்ஸ் பண்ண எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை காமிச்சு இதை காமிச்சு ஃபேமஸ் ஆகுறாங்க. ஆனால் இடுப்பை காமிச்சே இந்த பொண்ணு ஃபேமஸ் ஆகிட்டுப்பா.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ். என் மூஞ்சிக்கு முன்னால புகழாதாது, எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
क्या उम्र क्या समा क्या जमा।
டேய் எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இந்த பொண்ணு வந்து இந்த ட்ரெஸ்லேருந்து மஞ்சள் கலர் சிங்கிச்சான ட்ரெஸ்ஸுக்கு மாறிச்சு. ஆனால் மாறினது ட்ரெஸ் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா ட்ரெஸ் மட்டும் இல்லை, இன்னொன்று மாறிச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க பார்ப்போம். கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியாது, இருந்தாலும் நானே சொல்கிறேன்.
மைனர் குஞ்சு மணி வள்ளிய வழக்கமான தீர்ப்பு தானே.
ட்ரெஸ்ஸும் மாறிச்சு, இன்னொன்று அந்த பொண்ணோட முடியும் மாறிச்சு. அந்த முடியை பாருங்கள், முதல்ல எப்படி இருக்குது, ரெண்டாவது ரெண்டு கொம்பு தொங்குன மாதிரி இருக்குது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அழகாதனடா இருக்கு.
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
விளையாட்டுக்கு
வரலாமா? தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
உங்களுக்கு இந்த சீன் ஞாபகம் இருக்கா? எந்திரன் ஒன்றில் ஒரு பொண்ணு வந்து குளிச்சுட்டு இருப்பா. அப்போ வந்து எந்திரன் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு இருக்கோம். அப்போ தீ எரியும். அப்போ வந்து அவளை அப்படியே தூக்கிட்டு போக வந்துருமா எந்திரன் ரோபோட்டு. அந்த இடத்துல மட்டும் இவாளை நடிக்க வச்சிருந்தா ட்ரெஸ்ஸே இல்லாமல் அழகாக நடிச்சிருப்பா.
Is it?
Is it?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பாருங்களேன், ரெண்டும் அப்படியே இருக்கு. நான் தான் முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கேனே, இதுங்கெல்லாம் ஜிம்முக்கு போகிறது ஒர்க் அவுட் பண்ண போகிறதே இல்லை. இதுங்கெல்லாம் அங்கே போய் கண்டிப்பாக ரீல்ஸ் தான் பண்ணும். அதுதான் பண்ணிகிட்டு இருக்கு. இப்பவும் பண்ணுது, எப்பவும் அதுதான் பண்ணுது.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
இது அது இல்ல.
Listen a song for the broken hearted.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். அவன் நிறுத்துறான்.
No silent prayer.
அந்த ஆள் மாதிரி உங்களை எத்தனை பேர் ஷாக் ஆனீங்க மட்டும் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போதும் எனக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே மியா கலிஃபா மாதிரியே இருக்குது. ஆனால் கிட்ட நல்லா ஒத்து பார்த்தா தான் அது மியா கலிஃபா இல்லை, நம்மள மாதிரியே அவனும் எந்த அளவுக்கு ஒத்து பார்க்குறான்.
நான் இருக்கிறேன். என்ன என்ன பண்ணாங்க?
அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
தாலி கட்ட வந்தவன் அவனே உறவானவன்.
வேணாம் சார், பண்ணாதீங்க சார், வேணாம் வேணாம் சார், உங்க காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கடி, பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து மூணு பேர் செத்து போயிருக்காங்க சார்.
நான் இந்த பொண்ணுக்கிட்ட ரெக்வெஸ்ட் வைக்கிறது ஒன்றே ஒன்று தான், எது பண்ணாலும் கொஞ்சம் தள்ளிருந்து பண்ணு. ஏன்னா க்ளோஸாக பார்க்கும்போது நேற்று செத்து போனால் பொணம் மாதிரியே இருக்கே, அந்த பொணம் எப்படி மேக்கப் போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரியே இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளிருந்து எப்பவுமோ ரீல்ஸ் பண்ணுங்கள்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அத பார்த்தா உன் பேத்தி மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா அதுக்கு தாத்தா மாதிரி தெரியல, உனக்கெல்லாம் ஒரு சைட்.
இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அந்த பொண்ணோட தாத்தா இல்லை, அது வந்து கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணோட வீடியோக்கெல்லாம் போய் தேடி பார்த்தேன். அதில் தான் ஒரு வீடியோவில் கேப்ஷன் போட்டுருந்துச்சு, அது வந்து தாத்தான்னு. அதுக்கப்புறம் தான் மனசு கொஞ்சம் நிம்மதியாச்சு.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
ஷாட் பண்ணிருக்கான் பாருங்க.
அன்பே உன்னால் மனம் freezing, அடடா காதல் என்றும் amazing. Excuse me, let me tell you something.
அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
நீ சிரித்தால் ஐபோன் ட்ரிங் ட்ரிங், வீசும் அம்பு என் மேல் பாய, காதல் வந்து என்னை யார.
இந்த பிள்ளைக்கு இதெல்லாம் செட்டே ஆகலை. எப்பவும் போல் வழக்கமாக சேர் போட்டு உட்காந்துட்டு நம்மளுக்கு தத்துவம் சொல்கிற பேரில் கிரிஞ்சு பண்ணுவா. அந்த கிரிஞ்சே இதோட எவ்வளோ பரவாயில்ல. அதனால இதை விட்டுட்டு அகைன் கிரிஞ்சு பண்ணவா.
வந்துட்டு போறியா? வரியா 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 வா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.